அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசை தேதி மற்றும் நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே நமது முன்னோர்களுக்கு tharpanam கொடுப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒவ்வொரு மாதமும் tharpanam கொடுக்க முடியாதவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அல்லது தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள்லையுமே tharpanam கொடுப்பது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம tharpanam கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வந்து மகிழ்வுற்று நமது குடும்பத்தை எப்பொழுதும் முழு ஐஸ்வர்யத்தோட வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது முன்னோர் வாக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமையன்று ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னா ஜூலை இருபத்தி நான்காம் தேதி, அதாவது வியாழக்கிழமையன்று அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடத்திலிருந்து அதற்கு மறுநாள் வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆடி அமாவாசையை நம்ம பயன்படுத்தி முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து நாமும் பயன்பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.